ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது santhiya healthy cooking channel. இந்த வீடியோ ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி காலையில் எடுத்தது தான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையில் வீட்டில் வந்து கொஞ்சம் சப்பாத்தி செஞ்சுட்டு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கறி வச்சுருந்தேன். ரொம்ப சிம்பிளாக வைக்கிற மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும். வச்சுட்டு நானும் என் மகளும் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து தங்கச்சி வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். இப்போ 2 நாளாகவே நம்ம வந்து அங்கே தான் வந்து கொஞ்சம் சாப்பாடெல்லாம் அவள் பண்ணி எடுத்து கொடுப்பா. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கங்கே கொஞ்சம் லாந்துட்டு அப்படியே வந்துட்டு இருக்கோம். ஏன்னா ஒரே இடத்துலையே இருந்திருந்து ஒரு மாதிரியே இருக்குது, மனசுக்கும் கொஞ்சம் சரியில்லாதது போலே இருக்குது. அது இல்லாமல் நம்மளை தேடி வரக்கூடிய கஸ்டமர்களுக்கு நம்ம வந்து பதில் சொல்லவும் முடியலை. அவங்க வந்து துணி கொண்டுட்டு வந்தாலே எப்படி திரும்ப விடுறதுன்னு சொல்லலை, மனசே ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சம் எங்கேயா வெளியில் போயிடலாம் அப்படின்ட்டு. அது இல்லாமல் நம்மளுக்கு கொஞ்சம் வேலை செய்கிறதுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ப்ளவுஸ் வந்து தைச்சிட்டேன். கொஞ்சம் அவசரமாக கொடுக்க வேண்டியது இருந்தது, நம்மகிட்ட ஏற்கனவே இருந்தது. அது தைச்சிட்டு ரொம்ப ஷோல்டர் எல்லாம் பயங்கர வலி, கழுத்தெல்லாம் வீங்கிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தேன் ரெஸ்ட் எடுக்கவே முடியலை. சரி வெளியிலேயாவது போயிட்டு வருவோம் அப்படின்ட்டு வந்து கிளம்பிட்டேன். இப்போ வந்து நானும் என் மகளும் சப்பாத்தி வந்து சாப்பிட்டாச்சு. இங்கே ஒருத்தருக்கு மிச்சம் இருக்குது. என் பையன் வந்து முருங்கைக்காய் பறிக்கிறதுக்கு தங்கச்சி மாப்பிள்ளை கூடால வேலைக்கு வந்து போயிருக்கான். இப்போ காலேஜ் இல்லாத டைம்லலாம் பார்த்திங்கன்னா இப்போ அவங்க தங்கச்சி மாப்பிள்ளைக்கு ஏதாவது வேலை இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதில் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சம்பளம் வந்தாலும் அவனுக்கு ஏதாவது காலேஜ் செலவுக்கு யூஸ் ஆகிடும்ல. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு வேலையே இல்லை. பையன் வந்து எப்போவாவது கொஞ்சம் கொஞ்சம் வேலைக்கு போய் காசு கொடுக்குறதுல தான் கொஞ்சம் வீட்டு செலவு வந்து போயிட்டு இருக்குது. இப்போ வந்து தங்கச்சி வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்து அவள் சாப்பாடெல்லாம் பண்ணி தந்தா சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி சண்டே எதுவுமா நான்வெஜ் எதுவுமே இல்லை. நார்மலாக ரசமும் வெண்டைக்காய் பொரியலும் வச்சு சாப்பிட்டுட்டோம். வீட்டில் கொஞ்சம் வெண்டைக்காய் இருந்து அதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. வந்துட்டு இங்கே வந்து வச்சு பொரியலெல்லாம் சாப்பிட்டாச்சு. வீட்டில் இருக்க காயெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும்ல, அதனால்.
இது காய் காய்ச்சிருக்கு பாரு.
பார்த்தேன். இது இந்த வத்தல் போடுவாங்களா புட்டு முருங்கை, கோவக்காய் மாதிரி காய்க்கும். இதை காய வச்சு வத்தல் போடவும் நல்லாயிருக்கும். இங்கே கொஞ்சம் புதுசாக செடிகள் எல்லாம் வச்சுருந்து அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த பக்கம் வந்துட்டேன். எல்லாமே வந்து இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது santhiya healthy cooking channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். 2-3 நாளாக ஓசி சாப்பாடு. நம்ம வீட்டில் வேலை செய்ய முடியலையே, அதனால இவ வீட்டில் வந்து சோறதுக்கு வந்தாச்சு. இந்த அம்மா வீட்டில் தான் 2 நாளாக சாப்பாடு. அப்பப்போ இப்படி யார் வீட்டுக்காக போனால் நமக்கு கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கும் சாப்பிட்டுட்டு. இங்கே வெள்ளரிக்காய் காய்ச்சிருக்கு, வந்து பாரு. இங்கே வா. பிஞ்சு இப்போ தான் பிஞ்சு வந்திருக்கு, சூப்பராக இருக்குல்ல? இதில் 2-3 கொடி நிற்குமா? 3 கொடி நிற்கும்.
இங்கே அவ்வளோ முருங்கை மரம் தான் நிறையா. இப்போ தான் காய் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பிடிச்சிருக்கு. நிறைய நோய் பிடிச்சிட்டே. இது ஆகாதோ பிசுன்னு பறிச்சு தூர போடணும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு செம்பருத்தி. இந்த செம்பருத்தி பாட்டு வரும். வெட்டுக்கிளி பேரு பச்சையா இருக்கு பேரு.
அம்மா
பச்சை கலர் வெட்டுக்கிளி.
ம்.
பச்சை கலர்ல இருக்கு. பாருங்க, இங்கே தான் அவ்வளோ சுற்றி காடு. இந்த பக்கம் அந்த தள்ளி ஒரு புளிய மரம் தெரியுது பாருங்க. அந்த புளிய மரத்தில் நாங்கள் புளியங்காய் வந்து பறிச்சிருக்கோம். ஒரு 4 வருஷம் இருக்கும். அந்த மரத்தில் ஏறி புளியங்காய் பறித்து நல்லா எடுத்து சாப்பிட்ருக்கோம். இந்த இடம் இப்போ தான் வாங்கியிருக்கு தங்கச்சிக்கு.
இங்கே ஃபுல்லாகவே வெறும் காட்டு செடிகளாக நின்றுச்சு. அதெல்லாம் சரி பண்ணி இப்போ வந்து செடிகள் எல்லாம் வச்சுருக்காவ, வளர்ந்துட்டுருக்கு. அதெல்லாம் இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
தங்கச்சி வீடு வந்து இந்த பக்கம் இருக்கா. இந்த இடம் வந்து இப்போ வாங்கியிருந்தேன். அதனால இந்த பக்கத்தில் காம்பவுண்டை உடச்சி இந்த பக்கம் வந்து வாசல் போட்டாச்சு. போட்டு முள்வேலி போட்டிருக்கு. போட்டுட்டு தான் இங்கே இவ்வளோ இடமும் செடி வச்சிருக்கு. முருங்கை மரம் தான் கொஞ்சம் அதிகமாக வச்சு விட்ருக்காங்க. ஏன்னா முருங்கை வியாபாரம்ல அவங்களுக்கு. அதனால தங்கச்சி மாப்பிள்ளை வந்து முருங்கைக்காயெல்லாம் பறித்து சந்தையில் மார்க்கெட்டில் கொண்டு மொத்தமாக வியாபாரம் பண்ணுவாங்களே, அதனால முருங்கையாக தான் நிற்கும். அவங்களுக்கு ஃபுல்லாக வேலையை தான். பாருங்க சங்கீதா, இந்த மாதிரி முருங்கைக்காய் பறித்து குழம்பு வச்சா எப்படி இருக்கும்? நான்லாம் ரொம்ப இதுதான் விரும்புவேன். மரத்துல இருந்தே காய் பறித்து குழம்பு வச்சா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இங்கே வந்தாலே இப்படி தான், நானே நேரடியாக பறிச்சுட்டு போயிடுவேன் வீட்டுக்கு. யார்ட்டையும் கேட்க மாட்டேன். முன்னொரு அம்மா வீட்லேயும் இதே மாதிரி ஒரு முருங்கை மரம் உண்டு. அங்கேயும் அப்படி தான் போனால் முருங்கைக்காயெல்லாம் பறிச்சுட்டு வந்துடுவேன். கொத்தமல்லிலாம் மொட்டை இல்லையே. இதில் தான் அஞ்சாறு, இதில் ஒரே ஒரு மொட்டை. இது இன்னைக்கு பறிக்கக்கூடியதா? ஆமாம், சூத்த மொட்டை மயிலாக வந்திருக்கு. இல்லை, ஒன்றுலையுமே மொட்டை இல்லையே. அது இன்னைக்கு தெரியாது. இது இந்த ஆதாள செடி தானே அவ்வளோ வந்து கிடக்கு.
குண்டுமல்லி செடி வந்து சின்ன சின்னதாக இப்போ தான் வச்சுருக்கு. அதில் ஒவ்வொரு மொட்டு தான் இருக்குது. அந்த மொட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி திருங்கி நெளிஞ்சு தான் இருக்குது. ஏன்னா அந்த பனி நேரத்துக்கு அப்படி தான் வரும். வெயில் அடித்தா தான் குண்டுமல்லி நல்லா வரும். இந்த பக்கத்தில் ஒரு முல்லை செடி இருக்குது. இது வந்து இப்போ புதுசாக தான் வச்சுருந்து, ஆனால் நல்லா ஸ்பீடாக வளருது. முல்லை செடியில் சொல்லவே வேண்டாம், நிறைய பூ பூக்கும்.
இந்த முல்லை செடியில் மட்டும்தான் கொஞ்சம் பூ வருது. என்ன விரிஞ்சாதான் வாசம் வருமோ?
விரிஞ்சாதான் வாசம் வருமா சங்கீதா?
தெரில.
விரிகிறதுக்கு முன்னாடி ஐயோ, நான் பறிக்கிறதுக்கு முன்னாடி அவ்வளோ பிஞ்சு போட்டு கீழே விழுவு.
என்ன
போடு.
இதில் கொஞ்சம் தான் பூ இருந்தது. அந்த பூவையும் நான் ஏற்கனவே வந்து பிச்சு மொட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி நிற்க அதெல்லாம் கொஞ்சம் பறித்து வச்சுக்கோ. அது கூடால சேர்த்து வச்சு தொடுத்துருவோம். ஆனால் இது வந்து சீக்கிரமாக விரிஞ்சிரும். பிச்சு மொட்டு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் விரியும். இதில் நிறைய கொடி வந்து கீழே விழுந்து கிடந்தது, அதையும் எடுத்து அந்த கயிறில் வந்து சுற்றி விட்டுட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கொடியில் போகக்கூடிய செடிகள் வந்து ஏதாவது கயிறு கட்டி விட்டால் தான் வேகமாக வளரும். இது இந்த பக்கம் வச்சுருக்கிறது அப்படியே மாடிக்கு போயிட்டு அப்படின்னா மாடியிலேருந்தே பூ பறிச்சிடலாம். அந்த ஐடியாவில் தான் கொடி கட்டி விட்டுருக்கோம்.
இங்கே வந்து அவ்வளோ பனங்கொட்டை போட்டிருக்கு கிழங்குக்கு. இது அவ்வளோ கிழங்கெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு விளைஞ்சிருக்கு. இதில் இப்போ பிடுங்குறேன்னு காட்டுறேன்னா வீடியோ எடுத்து. இது வந்து சக்கை மரம். சக்கை மரம் நம்ம வளர்த்ததே இல்லை. தங்கச்சி வீட்டில் தான் மொத்த முதலே சக்கை மரம் வளருது. இது குளிக்கிறது பரும தண்ணி எல்லாமே வாஷ் போட்டு இங்கே வந்துடும் இந்த செடிகளுக்கு பாயிறதுக்கு. அப்புறம் சுற்றி சுற்றி ஒவ்வொரு வாழை அங்கங்கே விட்டுருக்காவ. இது சப்போட்டா மொட்டு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு காய்க்குவா இல்லையாங்கிறது தெரியாது. மொட்டெல்லாம் இருக்குது.
ம்.
இந்த வாழை மரத்தை பாருங்கள், கோழியில் பண்ணியிருக்க வேலை. ஒரு இலை இல்லாமல் ஆஞ்சி விட்டுருக்கு. இதுக்காக இவ்வளோ தூரத்துக்கு அடைச்சி வச்ச பிறகு மேலே ஏறி நின்று அவ்வளோத்தையும் கொத்தி தின்று இலையெல்லாம். கோழிகளுக்கு வாழை இலைன்னா ரொம்ப பிடிக்கும் போல். இது ட்ராகன் ஃப்ரூட்டு. நிறைய இந்த சின்ன சின்னதாக வாங்கிட்டு வந்துருந்தவ இப்போ இங்கெல்லாம் தழுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பக்கம்லாம் இங்கெல்லாம் கொஞ்சம் இது வருது. கையில் குத்துச்சுன்னா அவ்வளோதான், முள் சரக்கு சரக்குன்னு இறங்கிரும். அப்படி நிற்குது. இது காமி மக்கா. இது கீழா நெல்லி செடி, அது தும்ப செடி. எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பாருங்க. தேன் வருதான்னு பார்க்கமா. அங்கே இது சின்ன பிள்ளையில இதை அப்படியே இந்த பறித்து இதை வந்து இப்படி உரிவோம், தேன் வரும்.
ஆமா.
இயற்கையான தேன் இதில் இருக்கும். இப்போ இந்த ஒன்றுமே டேஸ்ட்டே தெரிய மாட்டேங்குது. காலையிலே உரியணும், மறந்துட்டேன். இப்போ சாயந்தரம் ஆயிட்டல, நம்ம வந்து காலையிலே வந்து எதுவும் பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ரோஸில் நிறைய மொட்டு இருக்குது. 2 பூ இருக்குது. இதை பறிக்கணும். பறிச்சுட்டாமாக்கா? கொஞ்சம் முல்லைப்பூ ஏற்கனவே அங்கே பிச்சு பூ வந்து பறித்து வச்சுருக்கேன். இங்கே வந்தாலே எதையாவது ஒன்று பறிச்சுட்டு போவோம் கிடக்கிறத. இங்கேயும் ஒரு ரோஸு. இது என்ன கலருமா? சிகப்பு கலரா?
தெரியலையே.
அப்படிதான் நினைக்கிறேன். இது வந்து கார் தக்காளி. அம்மா,
ரோஸு ஒன்றும் இல்லை.
இது டிராகன் செடி எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. இதில் இந்த முள்ளுலாம் அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது.
வை வை குத்து.
இடி அந்த முள் குத்திச்சுன்னா அப்படி சரக்கு சரக்குன்னு இறங்குது. ஷார்ப்பாக இருக்குது நல்லா. இங்கே ஒன்று இருக்குது. இதுவும் வளர்ந்துருக்கலாம் கொஞ்சம். இது கொஞ்சம் அப்படியே தான் இருக்குது. இது கொஞ்சம் இது வளர்ந்துருக்கு. அதுதான் எப்படி நிற்குன்னு தெரியல. அப்புறம் இங்கே எல்லா இடமுமே இந்த காட்டு எப்படி சொல்லுவாங்க, நிறைய பேர் சொடக்கு தக்காளின்னு சொல்லுவாங்க. நாங்கள் காட்டு தக்காளின்னு சொல்லுவோம். பலூன் மாதிரி இருக்கும்ல அந்த தக்காளி. இப்போ பாருங்க, இது வாழை, இதுக்குள்ளே வெள்ளரி நிற்கு. இங்கேயும் வெள்ளரி நிற்குதுல. வெள்ளரி பூக்கலையே இன்னும் இன்னும் பிஞ்சு வந்த மாதிரி தெரியல. செவ்வாழைன்னு நினைக்கிறேன். செவ்வாழை வரையும் இருக்குல்ல. மூக்கு வேற வடித. அம்மா இதுக்கு தேங்காய் வச்சுருக்காங்க. இதுதான்மா இந்த இருக்கலாம். இது உள்ள தேங்காய் வச்சுருக்காவ, அது வளர்ந்துருக்கு.
ம்.
முளைக்க வச்சிருக்காவ தேங்காய்.
ம்.
ஐயா என் கை.
நிறைய இடத்துல காட்டு தக்காளி வந்து நல்லா பெருசு பெருசாக வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறமா இங்கே ஒரு லெமன் செடி வந்து இருக்குது. நல்ல ஸ்மெல்லு பக்கத்தில் போனாலே. அதையும் நம்ம வந்து ஏன் விட்டு வைக்கணும் அப்படின்ட்டு அதையும் பறித்து பார்த்துட்டு தான் வந்தோம்.
இதில் ரெண்டு இலையை பறித்து போட்டு லெமன் சோறு கிண்டலாம் போல் அவ்வளோ வாசமாக இருக்குது. உண்மையாக ரொம்ப நல்லா இருக்குது வாசம்.
தெரியுது தெரியுது.
வேறு அப்புறம் என்னது இருக்குங்க? இங்கேயும் கிழங்கு, கம்பு கிழங்கு வச்சிருக்கேன். இதுவும் அது தானே, புட்டு முருங்கை தானே?
ம்.
இல்லை காய் ஒன்றும் இல்லையே.
இந்த மருதாணி வந்து பெரிய செடி ஒன்று வீட்டுக்குள்ளே நிற்கா. அப்போ இந்த இடம் வாங்கினதுக்கப்புறமா அந்த செடியை இந்த பக்கத்தில் கொண்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு அதுலேருந்து ஒரு கம்பை வெட்டி இங்கே வச்சிருது. இங்கே இப்போ ஓரளவுக்கு வளர ஆரம்பிச்சிட்டு. அதுக்கப்புறமா இதில் ஒரு வந்து நெல்லிக்காய், நம்ம வீட்டிலலாம் வளர்ப்போம் பாருங்க, நார்மல் நெல்லிக்காய், அது வந்து ஒன்று வாங்கி தான் வச்சுருக்காங்க. அது இந்த அளவுக்கு தான் வளர்ந்துருக்கு. கொஞ்சம் ஸ்லோவாக தான் வளருது இது.
போதும், இவ்வளோ போதும். நேற்று உனக்கு வச்சாச்சுல, அன்னைக்கு எனக்கு இது போதும். காட்டு. காட்டு, கையை காட்டு, ரெண்டு கையும். இந்த மருதாணியில் பறிச்சது தான் இது.
இதே மாதிரி உள்ள ஒன்று இருக்கு.
இது தானே
ஆமா.
இதில் தான் நேற்று பறிச்சிருந்து. இதுலேருந்து ஒரு செடி வெட்டி வச்சது தான் அந்த குட்டி மருதாணி செடி. கருவேப்பிலை பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. இந்த பக்கம் கொய்யா நிற்கா.
ம். அம்மா இது என்ன செடி? தொட்டதுக்குமே சுருங்கி இருக்கு.
கீழே நண்டு செடி. கோழி பேரு கிண்டிய மேய எவ்வளோ அவ்வளோ வரும். சு சு கோழி. ஆமாம், அந்த பக்கம் நின்று லேசாக பார்த்து இங்கே வந்துடும் எல்லாம். அங்கே மேக்க தள்ளி போய் நின்று பார்த்து.
இந்த இடம் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா மழை பெஞ்சதுமே எல்லாமே பச்சை பச்சையாக நிறைய செடிகள் வந்து முளைச்சிருக்கு. இப்போ இவ்வளோ இடத்துலையும் நம்ம வச்ச செடிகளை விட தானாக முளைச்சதும் நிறைய நிற்கி. இயற்கை வந்து எப்போவுமே ஒரு சிறப்பானது தான். நிறைய தேவையான செடிகளுக்கு வந்து தானாகவே முளைச்சிருக்கு. அதுவும் வந்து ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயந்தான். இப்போ எல்லாமே பறிச்சாச்சு ஓரளவுக்கு.
வேப்பிலை அடிச்சு விட்டோமா இன்னைக்கா? இந்தா அவ்வளோந்தான். இந்த தோட்டத்தை எல்லாம் பார்த்தாச்சு பாருங்க. இப்போ வந்து பூவெல்லாம் பறிச்சிட்டோமா, வீட்டுக்கு கிளம்பணும். கொஞ்சம் வாக்கிங் போன மாதிரி இருக்குமா, அதனால அப்போ வந்து இங்கே கொஞ்சம் லாந்திட்டு இருக்கேன். அங்கன்னா வீட்டுக்குள்ளேயே இருந்த மாதிரி இருக்கும்ல, அதனால. பூ பறிச்சதெல்லாம் மடிக்குள்ள வச்சாச்சு. மருதாணி இங்கே இருக்குது, இவ்வளோதான். ஏற்கனவே அங்கே ஒரு பிச்சு செடி இருக்குது, அதில் வந்து பறித்து வச்ச பூ டப்பாயில் இருக்குது. எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பணும். கொஞ்சம் நேரமாச்சா பொங்கி எடுத்து சாப்பிட்டாச்சு. இனிமேல் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். தூங்குறதுக்கு வீட்டுக்கு போயிடுவோம், அப்போ தான் நல்லா இருக்குது. நாளைக்கு காலையிலே வந்து எல்லோரும் ஸ்கூலுக்கு காலேஜுக்கெல்லாம் போகணும் இல்லையா, காலையில் அவியலை வந்து ரெடி பண்ணி விடணும் அதுக்காக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் வந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறோம் பாருங்கள். இது வந்து கொய்யா, அதுக்கப்புறம் இங்கே ஒரு முட்டை பழம் செடி நிற்கி, இங்கேயும் ஒரு வாழை நிற்கி, ஒரு மாதுளை மரம் நிற்கா, அது அந்த பக்கம் பிச்சு நிற்குது. அம்மைக்கு அம்மை தருவியாமக்கோ?
ஐயா அழகா சிரிக்குவ புள்ள.
அம்மைக்கு தாமக்கா, அம்மைக்கு கொஞ்சோண்டு தாமக்கா, கொஞ்சோண்டு தாங்க செல்லக்குட்டி.
சின்ன செடியில முடிச்சியே. சரி மருதாணி.
Thank you.
கீழே காந்த கிடக்குல அதுல தானே?
சின்ன செடியில்
அதான் சின்ன.
இந்த டப்பாயில் இருக்கிறது எல்லாமே பிச்சிப்பூ, அதுக்கு மேலே கொஞ்சமாக முல்லைப்பூ, அதுக்கப்புறமா பறிச்சோம்ல ரோஸு எல்லாமே எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. அப்படியே ஒரு வாக்கிங் போன மாதிரி இருக்கும். நடந்து தான் வீட்டுக்கு வந்தோம். அப்படி வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த பூ எல்லாம் கட்டுறதுக்கு ரெடி ஆயாச்சு. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இன்றைக்கி இந்த நாள் இப்படி தான் போச்சு. ஓரளவுக்கு நல்லா இருந்து அப்படின்ட்டு சொல்லலாம். கொஞ்சம் மனசுக்கு நல்லா இருந்தாலே கொஞ்சம் நல்லது தானே. அவ்வளோதாங்க. நீ வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்க, பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.